பாண்டவர்களது வனவாசம் முடிவுக்கு வரும் காலம் நெருங்குவதை உணர்ந்த துரியோதனன் அவர்களை எப்படி அழிப்பது என்ற யோசனையில் ஆழ்ந்தான். அப்போது ஒரு நாள் துர்வாச ரிஷி பத்தாயிரம் சிஷ்யர்களுடன் துரியோதனன் இருக்குமிடம் வந்தார். துர்வாசரின் மந்திர சக்தி அனைவரும் அறிந்ததே. அவர் அருளிய மந்திர சக்தி தான் கன்னி பருவத்தில் குந்தி கர்ணனை பெற்றெடுக்க காரணமாய் அமைந்தது. அவருக்கு அருளும் சக்தியும் உண்டு, பிறரை மருள செய்யும் சக்தியும் உண்டு. தன் சூழ்ச்சிக்கு துர்வாசரை பயன்படுத்திக் கொள்ள நினைத்தான் துரியோதனன். ரிஷியின் சாபத்துக்கு பயந்து மிகவும் கவனமாக நேரில் தானே எல்லா காரியங்களையும் துரியோதனன் வகித்து அதிதி பூஜையை வெற்றிகரமாகவே முடித்தான். துர்வாச ரிஷி திருப்தியடைந்து உனக்கு என்ன வரம் வேண்டும் என்று கேட்டார். அதிக கோப சுபாவமுள்ள அந்த முனிவரை திருப்தி செய்வது தான் மறுபடியும் பிறந்த மாதிரி என்று துரியோதனன் மகிழ்ந்தான். என்ன வரம் கேட்கலாம் என்று ஆலோசித்தான். பாவ சுபாவம் படைத்த அந்த துரியோதனன் கேட்ட வரமாவது, சுவாமி, சிஷ்யர்களோடு எனக்கு அதிதியாக வந்ததைப் போலவே வனத்தில் இருக்கிற எங்கள் சகோதரர்களான பாண்டவர்களிடமும் போய் அதிதியாக இருக்க வேண்டும். மகாராஜனும் எங்கள் குலத்தில் மிக்க சிறப்பு படைத்தவருமான யுதிஷ்டிரனிடம் தாங்கள் செல்ல வேண்டும். என்னிடத்தில் அனுக்கிரகம் வைத்து அவருக்கு அதிதியாக கடவீர். ராஜபுத்திரி பாஞ்சாலி பாண்டவர்களுக்கும் அவனுடைய பரிவாரத்தில் உள்ள எல்லோருக்கும் போஜனம் செய்வித்து களைப்பாரி கொண்டு சுகமாக உட்கார்ந்திருக்கும் பொழுது தேவரீர் அவர்கள் இருப்பிடம் செல்ல வேண்டும் என்பது என் வேண்டுகோள். இவ்வாறு துரியோதனன் சொன்னதும் ஜனங்களை பரீட்சை செய்வதில் எப்போதும் பிரியம் கொண்ட துர்வாசரும் அப்படியே செய்கிறேன் என்றார். துரியோதனன் இவ்வாறு கேட்டுக்கொண்டதன் நோக்கம், துர்வாசர் பாண்டவர்கள் இருப்பிடத்திற்கு சென்றால் அவரை நன்றாக உபசரிக்க வேண்டும். அவர்களிடம் அல்ல அல்ல உணவு குறையாத ஒரு அட்சய பாத்திரம் உண்டு. ஒரு நாளில் ஒரு முறை அதை பயன்படுத்திய பின்பு அதை கழுவி வைத்து விட்டால் அதை மீண்டும் மறுநாள் தான் பயன்படுத்த முடியும். துர்வாசர் பாண்டவர்களின் இருப்பிடத்திற்கு செல்வதற்குள் திரௌபதி அட்சய பாத்திரத்தை கழுவி வைத்திருப்பாள். துர்வாசரை அவர்களால் உபசரிக்க முடியாது. துர்வாசர் பசியினால் கோபம் கொண்டு பாண்டவர்களை சபிப்பார். இதனால் பாண்டவர்களும் அழிவார்கள் என நினைத்தான். முனிவரிடம் வரம் பெற்று ஏதாவது தான் நன்மை அடைவதற்கு பதிலாக தனக்கு வேண்டாதவர்களுக்கு தீமை விளைவிப்பதையே பெரிதாக துரியோதனன் எண்ணினான். துரியோதனன் கேட்டுக்கொண்டபடியே துர்வாசர் சிஷ்யர்களுடன் வனத்திலிருந்த யுதிஷ்டிரனிடம் சென்றார். தன் தம்பிமார்களுடன் தர்மபுத்திரன் முனிவரை எதிர்கொண்டு அழைத்து உபசரித்தான். பிறகு ஆற்றில் குளித்துவிட்டு வருகிறோம், சாப்பாடு தயாராக இருக்க வேண்டும் என்று சொல்லிவிட்டு முனிவரும் சீடரும் அவசரமாக ஸ்நானத்திற்கு சென்றார்கள். வனவாச ஆரம்பத்தில் யுதிஷ்டிரன் செய்த தவத்தினால் சூரிய பகவான் பிரத்யட்சமாகி ஒரு அட்சய பாத்திரத்தை பாண்டவர்களுக்கு தந்தார். இதை பெற்றுக்கொள், பன்னிரண்டு வருஷம் இதன் மூலம் உனக்கு அன்னம் தருவேன். தினமும் திரௌபதி இந்த பாத்திரத்தை கொண்டு எவ்வளவு பேருக்கு அன்னம் அளிக்க விரும்புகிறாளோ அதுவரையில் அன்னம் வளரும். அனைவருக்கும் உணவளித்துவிட்டு திரௌபதி புசித்த பின் அதன் சக்தி அன்றைக்கு மறைந்துவிடும் என்று சூரிய பகவான் வரம் கொடுத்திருந்தார். இதன்படி தினமும் பிராமணர்களும் அதிதிகளும் புசிப்பார்கள். பிறகு தம்பிகள் உண்ட பின் தர்மபுத்திரன் போஜனம் செய்வான். அதன் பின் கடைசியாக திரௌபதி உண்பாள்.
துர்வாசர் வந்த சமயம் எல்லோரும் போஜனம் முடித்துவிட்டு திரௌபதியும் சாப்பிட்டு முடிந்திருந்தபடியால் அட்சய பாத்திரத்தின் சக்தி அன்று தீர்ந்து போயிருந்தது. முனிவரும் சிஷ்யர்களும் குளித்துவிட்டு வருவார்களே, என்ன செய்வது? துர்வாசரை நாம் நன்றாக உபசரிக்கவில்லை என்றால் அவர் நம்மை சபித்து விடுவார் என்று பெருங்கவலையுடன் ஒரு வழியும் தோன்றாமல் திரௌபதி பகவானை துதித்தாள். பிரபுவே, சரணடைந்தவர்களை காப்பவனே, கதியற்றவர்களுக்கு கதியை கொடுப்பவனே, துர்வாசருடைய கோபத்துக்கு ஆளாகாதபடி என்னை கரையேற்ற வேண்டும் என்று இறைஞ்சினாள். இந்த சங்கடமான நிலையில் காப்பாற்ற எனக்கு உன்னை தவிர யார் இருக்கிறார்கள் கிருஷ்ணா? ஆபத் பாந்தவா, உன்னை சரணடைகிறேன் என்று மனமுருக வேண்டினாள். திரௌபதியின் பிரார்த்தனைக்கு பதில் கூறும் விதத்தில் அங்கே கிருஷ்ணர் எழுந்தருளினார். கிருஷ்ணரை பார்த்த திரௌபதி ஆச்சரியத்தில் ஆழ்ந்தாள். பரபரப்புடன் அவரை வரவேற்றாள். திரௌபதி மனத்தில் நினைத்த காரணத்தை புரிந்தும் புரியாதவர் போல், மிக்க பசியால் வந்திருக்கிறேன், சீக்கிரம் அன்னம் கொண்டு வா, பிறகு எல்லா காரியமும் என்று கிருஷ்ணர் கூறிய வார்த்தைகளை கேட்டு திரௌபதி குழம்பி நின்றாள். திரௌபதி, ஐயோ, இதென்ன பரீட்சை கண்ணனே, நான் போஜனம் செய்து விட்டேன். சூரியனால் கொடுக்கப்பட்ட பாத்திரத்தின் சக்தி இன்று முடிந்து விட்டது. துர்வாசர் இச்சமயம் வந்திருக்கிறார். நான் என்ன செய்வேன்? முனிவரும் சீடர்களும் குளித்துவிட்டு வந்து விடுவார்கள். போதாதற்கு நீரும் இப்போது வந்து பசி என்கிறீர் என்று சொல்லி தத்தளித்தாள். நான் பசியால் வருந்துகிறேன், பரிகாசத்திற்கு சமயமல்ல, பாத்திரத்தை காட்டு பார்க்கலாம் என்றான் கண்ணன். திரௌபதி எடுத்து காட்டினாள். அதன் விளிம்பில் கொஞ்சம் கீரையும் ஒரு சோற்று பருக்கையும் ஒட்டி கொண்டிருந்தது. முகத்தில் புன்முறுவல் பூத்தவாறே அதை கண்ணன் எடுத்து, இது விஸ்வரூபனாகிய ஹரிக்கு உணவாகி அவன் பசி தீர்ந்து பிரீத்தி அடைவானாக என்று மனதில் சொல்லி சோற்று பருக்கையையும் வாயில் போட்டுக்கொண்டார். நேரம் கடந்தும் துர்வாசரும் அவரது சீடர்களும் வராத காரணத்தினால் கிருஷ்ணர் பீமசேனனை பார்த்து, சீக்கிரம் ஆற்றுக்கு சென்று முனிவர்களை போஜனத்துக்கு அழைத்து வா என்று சொல்லி அனுப்பினார். திரௌபதி கவலையோடு, சாப்பாடு இல்லையே என்றாள். கவலைப்படாதே என்று கூறி சிரித்தார் கிருஷ்ணர். கிருஷ்ணரின் எண்ண ஓட்டத்தை புரிந்து கொள்ள முடியாமல் திகைத்தாள் திரௌபதி. பீமசேனன் விரைந்து சென்று ஆற்றிலிருந்து துர்வாசர் முதலிய ரிஷிகள் இருந்த இடத்துக்கு போனான். அவர்கள் அனைவரும் போஜனம் செய்து திருப்தி அடைந்தவர்கள் போல் ஏப்பம் விட்டு கொண்டிருந்தார்கள். தர்மபுத்திரனை அன்னம் தயார் செய்ய சொல்லி வந்தோமே, எங்களுக்கு வயிறு நிறைந்து பொறுக்க முடியாமல் இருக்கிறதே என்று சீடர்கள் துர்வாசருக்கு சொல்லிக் கொண்டிருந்தார்கள். பிறகு துர்வாசரும் பீமசேனனிடம், நாங்கள் சாப்பிட்டாயிற்று, எங்களுடைய தவற்றை மன்னிக்க வேண்டும் என்று தர்மபுத்திரனுக்கு சொல் என்று கேட்டுக்கொண்டு அனைவரும் அங்கிருந்து சென்றனர். அப்போதுதான் முனிவரும் காலமில்லா காலத்தில் தர்மரின் ஆசிரமம் சென்று அவர்களை சோதனைக்கு உட்படுத்தியது தவறு என உணர்ந்தார். துர்வாச முனிவரை வைத்து பாண்டவர்களை பழிவாங்க நினைத்த துரியோதனின் எண்ணம் தோல்வியில் முடிந்தது. அகில விஸ்வமும் கண்ணனுக்குள் அடங்கியிருந்தபடியால் அவன் உண்ட ஒரு சோற்று பருக்கை ரிஷிகளுக்கெல்லாம் பசியாச்சி விட்டது. நன்றி, வணக்கம்.
இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ரொம்ப பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க, சூப்பராக இருக்குன்னு நினைச்சீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவும் மறந்துடாதீங்க.